Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, துருக்கி நாட்டை பற்றி தற்போது 2 மாதங்களாக அதிகமான செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிற நாடுகளிடம் சண்டையை மூட்டிவிட்டு பிற நாடுகளை ஏமாற்றுவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு நாடாக துருக்கி தெரிகிறது நண்பர்களே. அப்படித்தான் நாம் கூற வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். வீடியோ பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்துட முடியும். கடைசி வரை இந்த வீடியோவை பார்த்து வீடியோவில் உள்ள முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள முடியும். அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களை, வீடியோக்கள் சொல்லலாம். நண்பர்களே, India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் போர் துவங்குவதற்கு 2-3 நாட்களுக்கு முன்பாகவே 6 விமானங்களில் பாகிஸ்தான் நாட்டுக்கு தேவையான ஆயுதங்களை துருக்கி விமானம் வந்து இறக்கியது என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். India விற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இவ்வாறு பாகிஸ்தானிற்கு தனது நட்பு நாடு என்று கூறிக்கொண்டு ஏராளமான ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்கியது துருக்கி செய்த மிக பெரிய தவறு என்பது India உணர்ந்து துருக்கிக்கு அருகில் உள்ள துருக்கியின் எதிரி நாடுகளான Greece, cyprus போன்ற நாடுகளுக்கு நமது India தற்போது உதவி செய்ய ஆரம்பித்து விட்டது என்பதனையும் பல ஊடகங்களின் வாயிலாக செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீர்கள் நண்பர்களே. இது நேட்டோ அமைப்பில் உள்ளது. அமெரிக்கா உட்பட 32 ஐரோப்பா நாடுகளும் சேர்ந்து உருவாக்கிய நேட்டோ அமைப்பில் துருக்கி நாடும் உள்ளது. நேட்டோ அமைப்பில் இருந்து கொண்டு இது ரஷ்யாவிடமிருந்து S-400 என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை வாங்கி தனது நாட்டில் நிறுவியுள்ளது நண்பர்களே. ஏற்கனவே அமெரிக்கா தயாரித்த F-35 போர் விமானத்தினை வாங்குவதற்காகவும் அதனை தயாரிக்கும் போது ஒரு நிதியை அமெரிக்காவிற்கு அளித்து அந்த விமானம் தயாரிப்பில் தானும் பங்கு கொண்டிருந்தது துருக்கி நாடு. ஆனால் துருக்கி ரஷ்யாவிடம் S-400 என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை வாங்கியதால் அமெரிக்கா துருக்கி கொடுத்த பணத்தை திருப்பி துருக்கிக்கே கொடுத்து விட்டது. F-35 விமான தயாரிப்பிலிருந்து துருக்கியை விலக்கிவிட்டது நண்பர்களே. ஆகவே இவர் தனது நலனை மட்டுமே பார்ப்பார், தனது நாட்டின் நலனை மட்டுமே பார்ப்பார், பிற நாடுகளை பற்றி அவர் கவலை கொள்ள மாட்டார். இதன் காரணமாக இவரை சுற்றியுள்ள அனைத்து நாடுகளுமே இவருக்கு எதிரிகளாக உள்ளன. அது மட்டும் இல்லாமல் தனது நாட்டில் உள்ள சில முக்கியமான குழுக்கள் இவருக்கு எதிராகவும் செயல்பட்டு வருகின்றன. கடைசியாக நடந்த தேர்தலில் இவர் வெற்றி பெறுவாரா என்ற ஒரு சூழ்நிலை இருந்தபோது ஏதோ ஒரு காரணத்தினால் இவர் வெற்றி பெற்று மறுபடியும் அங்கு ஜனாதிபதியாக ஆகி தற்போது ஆட்சி செய்து வருகிறார் நண்பர்கள். Israel ஈரான் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தியதால் இதை எதிர்பார்க்காத ஈரான் தனது விமானப்படையை பயன்படுத்த முடியாமல், ஏனால் மிக திறமையான விமானப்படை ஈரானிடம் இல்லை. ஆகவே ஏராளமான மிசைல்களை தயாரித்து வைத்திருந்த ஈரான் மிசைல்களை வைத்துக்கொண்டு Israel மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. ஆனால் Israel தனது திறமையான விமானப்படையை வைத்துக்கொண்டு F-35, F-15EX போன்ற விமானங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு ஈரான் உட்பகுதி வரை சென்று மிசைல்களையும் வெடிகுண்டுகளையும் பயன்படுத்தி ஈரானை பெருமளவில் தாக்கியது என்பது உங்கள் அனைவருக்குமே நன்கு தெரியும் நண்பர்களே. ஏனென்றால் பாலஸ்தீன பிரச்சனையின் காரணமாக
ஹமாஸ் போராளிகள்,
ஹிஸ்புல்லா போராளிகள், ஹவுதீஸ் போராளிகள் ஆகிய அனைவருமே சேர்ந்து லெபனானுக்கு ஆதரவாகவும் Israel நாட்டிற்கு எதிராகவும் சிரியா நாட்டிற்கு ஆதரவாகவும் இருந்து கொண்டு லெபனான் நாட்டிற்கு ஆதரவாக இந்த போராளி குழுக்கள் எல்லாமே Israel மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தியது. ஆகவே இந்த ஹமாஸ் போராளி அமைப்புகளை முக்கியமாக அவர்கள்தான் 5000க்கும் மேற்பட்ட மிசைல்களை Israel மீது அனுப்பி தாக்குதல் நடத்தியவர்கள். ஆகவே இந்த ஹமாஸ் போராளிகளை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னிடமுள்ள விமானப்படை அனைத்தையுமே, தன்னிடமுள்ள ஆர்ட்டிலரி படை அனைத்துமே, பீரங்கி படை அனைத்தையுமே பயன்படுத்தி ஹமாஸ் போராளிகளை ஒடுக்குவதற்காக கடந்த 2 ஆண்டுகளாக Israel முயற்சி செய்து வருகிறது. இவர்களுக்கு முழு உதவி செய்த ஈரானையும் தாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஈரானையும் கடைசியாக தாக்கி 12 நாட்கள் ஈரானுடன் Israel போர் செய்தது என்பதனையும் Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலை இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவியதால், ஏனென்றால் மத்திய கிழக்கு நாடுகளில் முழு பகுதி துருக்கியும் சார்ந்துள்ளது. ஆகவே இந்த பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்படுவதால் நாம் பாகிஸ்தானிற்கும் பாலஸ்தீனத்திற்கும் ஆதரவு தெரிவித்ததால், ஈரானிற்கும் ஆதரவு தெரிவித்ததால் நம் மீது Israel தாக்குதல் நடத்தும் என்ற ஒரு எண்ணத்தில் தற்போது ஒரு பயத்தில் உள்ளது துருக்கி நாடு. துருக்கி என்ன செய்தது என்றால், உடனடியாக அவர் அமெரிக்காவிடம் சென்று F-35 விமானங்களை எங்களுக்கு தாருங்கள், ஏனென்றால் India தனது எதிரி நாடுகளான Greece, cyprus போன்ற நாடுகளை தூண்டிவிட்டு அவர்களுக்கு வேண்டிய ஆயுதங்களையும் மிசைல்களையும் வழங்க உள்ளது. ஆகவே அவர்களை எதிர்ப்பதற்காக எனக்கு F-35 விமானத்தை கொடுங்கள் என்று கூறியது. இந்த F-35 விமானத்தை துருக்கிக்கு வழங்குவதை அமெரிக்கா யோசித்து கொண்டிருக்கும் போது உடனே Israel நாடு அமெரிக்காவிடம் சென்று இந்த மாதிரி F-35 விமானங்களை தயவு செய்து துருக்கிக்கு கொடுக்காதீர்கள், துருக்கி கொடுத்தால் இந்த பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்படக்கூடும், அவர்கள் அனைத்து நாட்டினையுமே மிரட்டுவார்கள், இஸ்ரேலையும் தாக்குவதற்கு முயல்வார்கள், ஆகவே அவர்களுக்கு F-35 விமானத்தை தர வேண்டாம் என்று அதிக பிரஷர் கொடுத்து கொண்டிருக்கிறது Israel. இதை அறிந்த துருக்கி என்ன செய்தது என்றால், ஐரோப்பிய நாடுகளால் தயாரிக்கப்பட்ட ஜெர்மனி, இத்தாலி, ஸ்பெயின் போன்ற நாடுகள் கூட்டு சேர்ந்து ஆரம்பித்த தயாரித்த யூரோஃபைட்டர் டைஃபோன் என்று சொல்லக்கூடிய போர் விமானம்.
பிரிட்டன்,
இந்த போர் விமானம் F-16 என்ற அமெரிக்க போர் விமானத்திற்கு நிகரானது. அதே போன்று தசால்ட் நிறுவனம் தயாரித்த ரஃபேல் விமானத்திற்கும் ஈடானது என்று கூறுகிறார்கள். ஆனால் ரஃபேல் விமானத்திற்கு ஈடான விமானமாக இந்த டைஃபோன் விமானம் நிச்சயம் இருக்காது நண்பர்களே. இந்த விமானத்தை வாங்குவதை நாம் முடிவு செய்து
ஜெர்மனியிடமும்
பிரிட்டன் நாட்டிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டு நாடுகளிடமே 40 யூரோஃபைட்டர் டைஃபோன் விமானங்களை வாங்குவதற்கு துருக்கி ஒப்பந்தம் செய்துள்ளது நண்பர்களே. இந்த விமானங்களை வாங்கி நாம் வைத்துவிட்டால் நமது எதிரிகள் நம்மை தாக்க முடியாது என்ற ஒரு காரணம் கூறி வருகிறது துருக்கி. ஆனால் உண்மையிலேயே இஸ்ரேலை தாக்குவதற்கு இந்த விமானத்தை பயன்படுத்தலாம் என்று செய்தி ஊடகங்கள் கருத்து தெரிவித்து வருகின்றன நண்பர்களே. ஏற்கனவே மிக திறமையான கப்பல் படையை துருக்கி நாடு அந்த பகுதியில் வைத்துள்ளது. இஸ்ரேலை விட அங்கு உள்ள பிற நாடுகளை விட மிக சிறந்த விமானப்படையும் வைத்துள்ளது. ஆனால் இந்த விமானப்படையின் திறமையை மறுபடியும் கூட்டுவதற்காக Greece தன் மீது தாக்குதல் நடத்தாமல் இருப்பதற்கும், அதே போன்று ஈரானை தாக்கியதை போன்று Israel துருக்கியை தாக்கிவிடக்கூடாது என்ற ஒரு காரணத்திற்காகவும் F-35 கேட்ட துருக்கிக்கு அந்த F-35 போர் விமானம் கிடைக்காததால் ஐரோப்பாவில் தயாரிக்கப்பட்ட யூரோஃபைட்டர் டைஃபோன் என்ற விமானங்களை வாங்குவதற்கு ஒப்புதல் செய்துள்ளது நண்பர்களே. நண்பர்களே, இது ஏற்கனவே இந்த மாதிரியான விமானங்களை வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்ததால் Israel நாட்டில் எதிர்க்கட்சிகள் அனைத்துமே ஆளும் கட்சியான திரு நெதன்யாகு அவர்களை பலவாறாக விமர்சித்து வருகின்ற நண்பர்களே. இவ்வாறு யூரோ ஃபைட்டர் விமானத்தை துருக்கி வாங்குவதற்கு அனுமதிக்காத வண்ணம் அதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை நாம் எடுத்திருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் திரு நெதன்யாகு அவர்கள் தோற்றுவிட்டார் என்று அவர் மீது பழி கூறி வருகின்றன. இதற்கிடையில் துருக்கி மிக முக்கியமான ஒரு மிசைல் ஒன்றினை தற்போது சோதனை செய்துள்ளது. ஹைப்பர்சோனிக் மிசைல் என்று சொல்லக்கூடிய டேஃபன் என்று சொல்லக்கூடிய அந்த மிசைலை சோதனை செய்துள்ளது நண்பர்களே. இந்த மிசைலும் பின்னாளில் Israel மீது பயன்படுத்தவோ அல்லது பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டு பாகிஸ்தான் நம் மீது பயன்படுத்துவதற்கோ உரிய சூழ்நிலை ஏற்படலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் மிக சிறந்த உலகத்திலே இல்லாத மிக பெரிய அணுகுண்டு ஒன்றினை சோதனை செய்துள்ளது. இந்த அணுகுண்டு 970 கிலோ எடையுள்ள இந்த அணுகுண்டு என்று கூறுகின்றார்கள் நண்பர்களே. இந்த அணுகுண்டுவில் 10,000க்கும் மேற்பட்ட ஏற்கனவே ஃபிராக்மெண்டேஷன் துகள்களாக ஆக்கப்பட்ட வெடிமருந்துகள் அங்கே உள்ளன. அவை வெடிக்கும் போது 10,000 பகுதிகளாக பிரிந்து அவை அந்த இடத்தை தாக்கும்போது மிக அதிக அளவில் தாக்குதல் ஏற்படும். அங்கு இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களுமே எரிந்து சாம்பலாகிவிடும் என்று கூறப்படுகிறது நண்பர்களே. இந்த அணுகுண்டின் பெயர் என்று கூறப்படுகிறது.
கசாப்
இதுவும் பின்னாளில் Israel மீது பயன்படுத்தக்கூடும் என்று Israel தற்போது அஞ்சுகிறது. அந்த வெடிகுண்டுவை பாகிஸ்தானிற்கு வழங்கி பாகிஸ்தானும் நம் மீது பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் எது எவ்வாறாக இருப்பினும் அந்த ஆயுதங்களை மிக திறமையாக பயன்படுத்தக்கூடிய அளவில் அந்த நாட்டின் இராணுவம் இருக்க வேண்டும் நண்பர்களே.
பயன்படுத்த தெரியாத நிலை
நிலவும் போது எதிரி நாடுகளான India போன்ற நாடுகள் அந்த வெடிகுண்டை பயன்படுத்தக்கூடிய அல்லது துருக்கி வழங்கிய ஹைப்பர்சோனிக் மிசைலை பயன்படுத்தக்கூடிய அந்த எதிர் நாட்டினை உடனடியாக தாக்கி அவர்கள் பயன்படுத்த முடியாத அளவிற்கு செய்யக்கூடிய திறமையும் India போன்ற நாடுகளுக்கு உள்ள நண்பர்களே. Israel இன் விமானப்படை, Israel இன் ஆர்ட்டிலரி படை இவை அனைத்துமே துருக்கி நாட்டுடன் கம்பேர் செய்யப்படும் போது துருக்கி ஏராளமான விமானங்களை வைத்துள்ளது, ஏராளமான கப்பற்படையை வைத்துள்ளது, அது ஏராளமான பீரங்கிகளையும் வைத்துள்ளது. ஆகவே துருக்கிக்கு ஈடாக Israel இன் இராணுவம் இல்லை. அவ்வாறாக இருப்பினும் Israel அதிக தொழில்நுட்பம் வாய்ந்தது, மிக திறமையாக செயல்படக்கூடிய இராணுவம் அங்கு உள்ளது. ஆகவே துருக்கி நாட்டின் இராணுவம் எவ்வாறு என்பது இதுவரை உலகிற்கு தெரியவில்லை. ஆகவே தன்னுடைய திறமையை வைத்தும் தன்னுடைய தொழில்நுட்பத்தை வைத்தும் Israel துருக்கியை தாக்கி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் அதிக அளவில் இருப்பதாக தெரிகிறது. ஆகவே நண்பர்களே, துருக்கி இந்த மத்திய கிழக்கு ஆசிய பகுதிகளில் அமைதியாக இல்லாமல் பாகிஸ்தானிற்கும் உதவி செய்து கொண்டு மற்ற தன் அருகிலுள்ள நாடுகளையும் தாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அது தனது இராணுவத்தை பெருக்கி வருவதால் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை வெகு காலத்திற்கு நிலவும் என்றே தோன்றுகிறது நண்பர்களே. நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலில் இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.